இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: காணாமற் கண்டு கருத்தோடு இருப்போருக்கு வீணாசை ஏதுக்கடி குதம்பாய் வீணாசை ஏதுக்கடி அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: புறக்கண்களால் இறைவனை காண இயலாது என்பதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து தியான நிலையில் வந்து அமர்ந்து இறைவனை வந்து அகக்கண்களால் கண்டு கருத்தோடு இருப்பவருக்கு வீணாசை எதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. வீணாசைன்னா எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொன் பொருள் நிலம் இது போன்ற வீணாசை வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து நம்ம அகக்கண்களால் வந்து இறைவனை வந்து நம்ம பார்த்துட்டோம். அப்போ அகக்கண்களால் இறைவனை பார்த்துட்டோம்னா நம்ம அதை இறைவனை நோக்கி தான், இறைவனை அடையிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் பொன் பொருள் இது இது மாதிரி தேவையில்லாத ஆசைகளை வந்து இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்கிறாரு. இதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் குதம்பை சித்தரின் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.